அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, முக்கிய தோட்டக்கலை பயிர்கள், குறிப்பாக நீண்டகால மரப்பயிர்கள் மற்றும் சில வகை காய்கறிகளை நாற்றுகள் தயார் செய்து நடவு செய்ய வேண்டியது அவசியம். நாற்றுகள் உற்பத்தியை வாய்ப்பு உள்ள உழவர்கள் ஒரு தொழிலாகவே செய்யலாம். இதற்கு நிழல் வலை குடில் அமைப்பது அவசியம். இன்றைய நிகழ்ச்சியில் நிழல் வலை குடில் அமைத்து நாற்றுகள் உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பங்களை கூறுகிறார் புதுக்கோட்டை மாவட்டம் வம்பன் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் உதவி பேராசிரியர் முனைவர் தனலட்சுமி அவர்கள்.
வணக்கம், என் பேர் முனைவர் க. தனலட்சுமி, உதவி பேராசிரியர், தோட்டக்கலைத்துறையில் இருக்கேன். வேளாண்மை அறிவியல் நிலையம், புதுக்கோட்டை மாவட்டம். ஸோ ஒட்டுக்கட்டின செடிகள் அப்படின்னா பொதுவாக மா, பலா, நெல்லி இந்த மாதிரி பயிர்களில் வந்து ஒட்டுக்கட்டுதல் முறை வந்து பயன்படுத்துகிறோம். இதுதான் வந்து இப்போதைக்கு விற்பனையில் இருக்குது. ஒட்டுக்கட்டின செடியோட சிறப்பம்சம் என்ன, சாதாரணமாக கொட்டைக்கன்று போட்டால் வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஸோ அதில் வந்து பார்த்தோம்னா இந்த ஒட்டுக்கட்டின செடிகள் வந்து அதோட தாய் பண்பினை ஒத்து அதே மாதிரியான பழங்களை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதனால் ஒட்டுக்கட்டின செடிகளை பயன்படுத்தினால்தான் நமக்கு வணிக ரீதியில் அதே தரத்தினை உடைய பழங்களை வந்து நம்ம பெற முடியும். ஸோ அதை தான் வந்து ஒட்டு கட்டினதுன்னு சொல்கிறோம். மாங்கன்றில் வந்து ஒட்டு முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த மாவில் வந்து ரெண்டு முறை இருக்குது. ஒன்று பக்க இணைவு முறை, அப்ரோச் கிராஃப்டிங் சொல்கிறது, பக்க ஒட்டு அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று மென்தண்டு முறை அப்படின்னு சொல்கிறது. இப்போ நம்ம பண்ணுறது வந்து பக்க ஒட்டு முறை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து தேவையானது வந்து வேர்ச்செடி, சரிங்களா? இந்த வேர்ச்செடியை பயன்படுத்தி எப்படி பக்க ஒட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து மாவில் நல்லா வளர்ந்த நிலையில் உள்ள வேர்ச்செடி. இதை வந்து குறிப்பிட்ட உயரத்தில் வந்து கட் பண்ணிடுவாங்க. அந்த தடிமன் வந்து ஓரளவுக்கு நமக்கு தேவைப்படும். ஸோ அதுக்கு சரியாக வந்து கட் பண்ணிவிட்டு அதோட பக்கத்தை சைடில் ஏதாவது ஒரு சைடில் வந்து அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வந்து வேர்ச்செடியோட அமைப்பு. அடுத்ததாக இது வந்து தேர்வு செய்யப்பட்ட ரகங்கள். இந்த இதில் வந்து இப்போ இமாம் பசந்து, பெங்களூரா அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒரு வயல்வெளியில் பக்கம் பக்கமாக நடவு பண்ணியிருப்பாங்க. உதாரணமாக பார்த்தோம்னா இது ஒரு நாலு அஞ்சு அடி தான் வித்தியாசம் வரும். ஸோ அந்த இடைவெளியில் இதை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து தேர்வு செய்யப்பட்ட ரகம். ஸோ இது வந்து வேர்ச்செடி. இதை வந்து இப்போ தேர்வு செய்யப்பட்ட ரகத்தோட எப்படி பக்க ஒட்டு அப்படிங்கிறத தான் அடுத்து செய்ய போகிறாரு. அடுத்தது சயான்கிறது இந்த வயல்லையே உள்ளது. ஸோ அதையும் வந்து அந்த தடிமன் வந்து எவ்வளோ இருக்கு இருக்கணும்னு சொல்லி பார்த்துக்கணும். ரெண்டோட தடிமனும் ஓரளவுக்கு பக்கமாக இருக்க மாதிரி நம்ம அனுமானிக்கணும். ஸோ இதை வந்து மேலே கட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரியான அளவுக்கு வந்து இதுலேயும் வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து அந்த பட்டையை வந்து நீக்கிடணும். அதுக்கப்புறம் நீக்கினதுக்கப்புறமா ரெண்டு பகுதியையும் இணைச்சி அந்த பாலித்தீன் ஸ்ட்ரிப்பு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை வச்சு நல்லா டைட்டாக கட் கட்டிடணும். இதுதான் வந்து மாவில் வந்து பக்க ஒட்டு முறை அப்படிங்கிறதுல பண்ணுறது. ஸோ இந்த இதுக்கு வந்து தகுந்தாப்புல திரும்ப மண் அணைச்சி அந்த கவரை வந்து ஒரு ஒரு நல்ல நிலைமையில் அப்படியே நிறுத்தி வைப்பாங்க. ஸோ இதே மாதிரி எவ்வளோ செடிகள் நமக்கு வந்து தேவைப்படுதோ அந்த செடிகளுக்கு ஏற்றவாறு அந்த அந்த பகுதியில் வந்து ஒட்டு கட்டலாம். ஒட்டு கட்டினதுக்கப்புறமா தேவையில்லாத ஒரு சில சின்ன சின்ன கிளைகள்லாம் இருந்தது அப்படின்னா கடைசியில் அதை வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ அப்போ இந்த இதில் இருக்கிறது வந்து ஒட்டு கட்டின செடிகள் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா டெய்லி நம்ம தண்ணி விட்டு பராமரிக்கணும். இது குறைஞ்சது ஒரு அறுபது நாளைக்கு அப்புறமா வந்து அந்த இணைவு வந்து சரியான முறையில் இருந்துச்சுன்னா புதிய செடியாக வந்து வந்துடும். ஸோ இதை வந்து அந்த மாதிரி தயார் நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் முதல்ல ஒரு பாதி கட்டு வந்து இதோட கீழ்ப்பகுதியில் கொடுப்பாங்க. இங்கே கொடுக்கணும். ஒரு வாரம் இல்லை பத்து நாள் இடைவெளியில் மறுகட்டு கொடுத்து அதை அப்புறம் வந்து பிரிச்சிருவாங்க. இதுதான் வந்து மாவில் வந்து பக்க ஒட்டு முறை அப்படின்னு சொல்லி அந்த முறைகளில் தான் வந்து பொதுவாக வணிக ரீதியில் மாங்கன்று வந்து உற்பத்தி பண்ணுறது. இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பக்க ஒட்டு முறை அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது வந்து அடுத்ததாக பார்க்க போகிற முறை வந்து மென்தண்டு ஒட்டு முறை. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்குமே வந்து வேர் செடியும் வேணும், அந்த சயானும் வேணும். ஸோ அந்த வேர் செடியோட தோற்றம் தான் இந்த மாதிரியான ஒரு செடி. அதுவும் வந்து ஓரளவுக்கு திக்னஸ் வந்து இருக்கணும். ஸோ இதுதான் வந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரு வேர் செடி. இப்போ இதில் வந்து எவ்வாறு செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ மேற்பகுதியில் இந்த மாதிரி நீக்கம் பண்ணிவிட்டு அதே மாதிரி நடுவில் வந்து ஒரு பிளவு ஏற்படுத்தணும். சரிங்களா? ஒரு வி வடிவில் வரும். ஸோ இதோட இறக்கம் வந்து ஒரு ஒரு சென்டிமீட்டர்லேருந்து ஒன்றரை சென்டிமீட்டர் வரைக்கும் அந்த பிளவு மாதிரி வரும். ஸோ இது வந்து இப்போ வேர் வந்து தயாராகிடுச்சு வேர் செடி. அடுத்தது வந்து சயான்னு சொல்கிறது. இது வந்து அந்த பெங்களூரா, இமாம் பசந்து, செந்தூரம் அப்படின்னு சொல்கிற குச்சியை மரத்துலேருந்து நம்ம தேர்வு செய்யப்பட்ட குச்சி. அதோட தடிமனும் அந்த வேர் செடியோட தடிமனும் வந்து ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்கணும். ஸோ நுனியில் வந்து அந்த குருத்து வந்து இருக்குது. ஸோ இதில் நிறைய கணுக்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். குறைஞ்சது இருபது இருபத்தஞ்சி சென்டிமீட்டருக்கு வந்து இருக்கணும். ஸோ இதோட தடிமனும் வந்து ஓரளவுக்கு ஒன்றா இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அடுத்ததாக இதோட அடிப்பகுதியை வந்து ரெண்டு சைடும் திசுவை வந்து நீக்கம் பண்ணணும். புரியுதுங்களா? ஆ பிசுறு இல்லாமல் பண்ணணும். ஸோ ரெண்டு பகுதியிலையும் பண்ணணும். பண்ணிவிட்டு கீழே இருக்கிறத வந்து நல்லா சீராக கட் பண்ணிடணும். அது சீவினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிதாக தான் இருக்கும். ஸோ அந்த அமைப்பை வந்து நம்ம தயார் பண்ணிவிட்டு இதை வந்து அதோட அந்த வேர் செடியோட அடி வரைக்கும் நல்லா பொருத்தமாக பண்ணி அதுக்கப்புறமா அந்த பாலித்தீன் ரிப்பன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை பயன்படுத்தி நல்லா டைட்டாக கட்டிடணும். நல்லா டைட்டாக கட்டிடணும். ஏர் டைட் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த காற்று கூட உள்ளே போகக்கூடாது. ஸோ நல்லா டைட்டாக கட் பண்ணிவிட்டு நுனியில் ஒரு முடிச்சு போட்டுறணும், அவுந்து வராமல். ஸோ இதுதான் வந்து மென்தண்டு ஒட்டுமுறை அப்படின்னு சொல்கிறது. மாவில் முக்கியமாக பண்ணுறது. இது பண்ணினதுக்கப்புறமா இதோட மேல் பகுதியில் வந்து அந்த கவரை வந்து போடணும். எதுக்காக அப்படின்னு கேட்டோம்னா அந்த ஒரு கதகதப்பான சூழ்நிலை வந்து உள்ளார இருக்கும். அதே சமயம் அந்த காற்று அதோட தாக்கம் வந்து எதுவும் இருக்காது. ஸோ அந்த குருத்து இணைஞ்சு வர்ற வரைக்குமே அந்த சீரான ஒரு அமைப்பு இருக்கிறதுக்காக அந்த கவரை வந்து போடுறோம். இதை மாதிரி போட்டதுக்கப்புறமா இதை வந்து அந்த மிஸ்டு சேம்பரில் கொண்டு போய் நம்ம வச்சிடணும். ஸோ அந்த மிஸ்டு சேம்பர்லேயுமே வந்து அந்த கதகதப்பான சூழ்நிலை இருக்கும். ஸோ இது நல்லா இணைஞ்சு வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு ஒரு வாரம் பத்து நாளையில் அந்த குருத்து வந்து வர்றது தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறமும் வந்து ஒரு ஒரு அஞ்சு நாளைக்கு நம்ம அந்த மிஸ்டு சேம்பர்லேயே வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முறையில் தான் வந்து மாவில் வந்து மென்தண்டு ஒட்டு முறை அப்படின்னு சொல்லி பயிர் பெருக்கம் பண்ணுற முறைகளில் ஒன்று. ஸோ பொதுவாக மாவில் வந்து மென்தண்டு ஒட்டு முறை, இன்னொன்று பக்க ஒட்டு முறை, இந்த ரெண்டு முறைகளில் தான் வந்து அந்த நாற்று பண்ணையில் வந்து உற்பத்தி பண்ணி அதுதான் வந்து விற்பனைக்கு வருது. ஸோ இது வந்து சீக்கிரம் வந்து காய்க்கும் தன்மை உடையது. மாவில் வந்து இரண்டு முறைகளில் வந்து பயிர் பெருக்க முறைகள் பார்த்தோம். ஒன்று பக்க ஒட்டு முறைன்னு பார்த்தோம், இன்னொன்று மென்தண்டு ஒட்டு முறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ மூணாவதாக பார்க்க போகிறது வந்து எபிகோட்டைல் கிராஃப்டிங், அதாவது அதாவது இரு வித்திலை மென்தண்டு. ஸோ அதில் என்ன முக்கியமானது நமக்கு தேவை அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே வந்து வேர்ச்செடி, இன்னொன்று சயான் தேர்வு செய்யப்பட்ட ரகங்கள், இது ரெண்டுமே நமக்கு தேவை. ஸோ அந்த இதில் வந்து வேர்ச்செடியை வந்து நம்ம முதல்ல மண் மாதிரி அந்த பாத்தியில் வந்து நம்ம வரிசையாக கொட்டைகளை நடவு பண்ணிவிட்டு அதுக்கு டெய்லி தண்ணி நம்ம விட்டுட்டு பரா சீரிய முறையில் வந்து பராமரிக்கணும். அது நாளடைவில் வளர்ந்ததுக்கப்புறமா இருபது நாள் இருபத்தோராவது நாளில் வந்து நம்ம அதில் வந்து ஒட்டு கட்டணும். ஸோ ரொம்ப மென்மையாக இருக்கிற கண்டிஷனில் வந்து நம்ம அதை வந்து ஒட்டு கட்டுறோம். ஸோ அதுதான் வந்து இருவித்திலை மென்தண்டு ஒட்டுமுறை, எபிகோட்டைல் கிராஃப்டிங் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பாத்திகளில் மாங்கொட்டை வந்து போட்டு நடவு பண்ணி அது நல்லா முளைச்சதுக்கப்புறமா இருபது நாளைக்கு மேலே உள்ள நாற்றோட அமைப்பு தான் இது. இதை வந்து கொட்டையோடவே சேர்த்து வேரும் பாதிக்காமல் கொட்டையும் பாதிக்காமல் நல்லா தண்ணி கட்டி எந்த வித பாதிப்பும் இல்லாமல் நம்ம கையில் தனியாக எடுத்துகிட்டு வந்துடணும். ஸோ இதுதான் வந்து வேர் செடியாக பயன்படுத்துகிறோம். ஸோ இது வந்து எப்பிகோட்டைல் கிராஃப்டிங்கில் பயன்படுத்தப்படக்கூடிய வேர் செடி. இப்போ இதில் பார்க்குறது வந்து சயான் அப்படிங்கிறது. இது வந்து நம்ம சொல்கிற மாதிரி பெங்களூரா, செந்தூரம், இமாம் பசந்து, மல்கோவா எந்த ரகமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதோட திக்னஸ் வந்து ஓரளவுக்கு வேர் செடியை ஒத்த தடிமன் வந்து இருக்கணும். ஸோ அதே மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து அந்த நுனியில் வந்து அந்த குருத்து வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உள்ளதாக வந்து தேர்வு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒட்டு கட்டுற போது காலையில் இதை தயார் பண்ணிக்கணும். நம்ம தயார் பண்ணிவிட்டு ச முழுவதுமாக இலைகளை வந்து நீக்கிட்டு நுனியில் குருத்து மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து சயானை வந்து முன்னேற்பாடாக நம்ம தயார் பண்ணுற முறை. இப்போ நம்ம வந்து அந்த மென்தண்டு, இருவித்திலை மென்தண்டில் ஒட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்குறோம். இது வந்து வேர்ச்செடி. ஸோ அதோட மேற்பகுதியை வந்து குறிப்பிட்ட உயரத்தில் கட் பண்ணிடணும். கட் பண்ணதுக்கப்புறமா அந்த நல்ல ஷார்ப்பான கத்தி வச்சு அதில் பிளவு வந்து ஏற்படுத்தணும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கவனத்தில் வச்சு கரெக்டாக வந்து பிளவு வந்து பண்ணணும். ஸோ இது வந்து வேர்ச்செடி தயார். அடுத்தது சயான்னு சொல்கிறோம். இந்த சயான் வந்து காலையிலே நம்ம தயார் பண்ணி வச்சதை இப்போது அந்த அடிப்பகுதியில் ரெண்டு பக்கத்துலேயும் அந்த திசுவை வந்து நம்ம நீக்கம் பண்ணணும். ஸோ இப்போ வந்து அதில் வந்து நல்லா பொருத்தமாக வச்சு இணைச்சி அந்த பாலித்தீன் ஸ்ட்ரிப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை வச்சு நல்லா டைட்டாக கட்டுனதுக்கப்புறமா கடைசியில் முடிச்சுகள் முடிச்சு போட்டு அதில் டைட்டு வச்சிடணும். இதை வந்து இப்போ பாலித்தீன் கவரில் வந்து அடுத்தது வைக்கணும். சரிங்களா? அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கப்புறமா வந்து கவரில் வந்து இதை வந்து பொருத்தமாக வந்து வைக்கணும். ஸோ இதுக்கு வந்து அந்த பாலித்தீன் பையை வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து மண் வந்து நிரப்பணும். ஒரு பாதி அளவுக்கு மண் போடணும். போட்டதுக்கப்புறமா இருவித்திலை ஒட்டு கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து உள்ளே வைக்கணும். அதாவது எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் சரியான முறையில் வைக்கணும். திரும்ப அது மேலே வந்து மண் போட்டு நல்லா இறுக்கமாக பண்ணிடணும். இது பண்ணினதுக்கப்புறமா இது மேலே திரும்ப ஒரு அந்த கவர் வந்து மேலே போடுறோம். ஸோ இது வந்து அந்த குருத்து முளைச்சி வர்ற வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இந்த கவர் வந்து போடுறோம். ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா எல்லாம் வரிசையாக எடுத்து வச்சுட்டு இதை வந்து சேம்பருக்கு வந்து கொண்டு போகணும். ஸோ அந்த மாதிரி வர நிறைய கவர்லாம் போட்ட அமைப்புகள் தான் அங்கே தயாராக இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் நம்ம அந்த மிஸ்டு சேம்பரில் வைக்கணும். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் அதில் வச்சுருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா நல்லா புதிய தளிர்கள்லாம் வந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த கவரையும் எடுத்துடணும். ஸோ அந்த மிஸ்டு சேம்பருக்கு அப்புறமா திரும்ப அடுத்த ஸ்டேஜு ஷேட் நெட்டுக்கு கொண்டு போகணும். ஷேட் நெட்டுக்கு கொண்டு போய் அங்கே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சுருப்பாங்க. திரும்ப அதுக்கப்புறம் ஒரு மர நிழலுக்கு வந்து வச்சு விற்பனை பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக தான் நடவுக்கு வரும். ஸோ ஒரு செடியை வந்து உற்பத்தி பண்ணுற போது இவ்வளோ படிநிலைகளையும் கடந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம நடவு வயலுக்கு பயன்படுத்துகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி அந்த நடவு வயலுக்கு முன்னாடி உள்ள எல்லா படிநிலைகளுமே என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா நர்சரி ஒர்க் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதுக்கு வந்து நம்ம டெய்லி கேர் வந்து கொடுக்கணும். தண்ணி விடுறது, இல்லை ஏதோ ஒரு கொஞ்சமாக அதுக்கு ஒரு சத்து பொருள் கொடுக்கறது, ஸோ அந்த மாதிரி பூச்சி நோய் தாக்காமல் இருக்கிறது, ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன காரணிகள் எல்லாமே வந்து டெய்லி நம்மளோட கண்காணிப்பில் இருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து நர்சரி அப்படிங்கிறதுல இவ்வளோ படிநிலைகளையும் கடந்து வந்ததுக்கப்புறமா தான் நடவுக்கு வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இதுதான் வந்து மாவில் வந்து இருவித்திலை மென்தண்டு எபிகோட்டைல் கிராஃப்டிங் அப்படிங்கிற முறை. விண்பதியன் அப்படின்னு சொல்லி ஒரு முறை இருக்குது. பதியன்லேயும் அது வந்து ஒரு முறை. அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு சில குரோட்டன்ஸு, எலுமிச்சை, செம்பருத்தி, இதில் வந்து நம்ம அந்த விண்பதியன் ஏர் லேயரிங்கிறத பண்ணலாம். ஸோ இதில் வந்து குரோ இது நந்தியாவட்டை. ஸோ அந்த செடியில் வந்து நம்ம ஏர் லேயரிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். இது வந்து தேங்காய் நார் மஞ்சி, சரிங்களா? இதை தான் வந்து நம்ம அந்த மண் மாதிரியான ஒரு அமைப்புக்கு வந்து ஏற்படுத்தி அதில் கொடுக்கணும். இதில் தான் வந்து வேர் உருவாக்கம் இருக்கும். ஸோ இது எது எதோட கலவை அப்படின்னு சொன்னோம்னா தேங்காய் நார், மக்கிய தொழு உரம், மண்புழு உரம், செம்மண், ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் செறிவூட்டப்பட்ட மண்ணாக இருக்கணும். ஸோ அப்போ வந்து ஈஸியாக கொஞ்சம் வரும் சத்து பொருள் இருக்கிறதுனால. இது வந்து அது மேலே வச்சு நம்ம கட்ட போகிறோம். அடுத்ததாக இதுக்கு தேவைப்படக்கூடியது இந்த பிளாஸ்டிக் ரிப்பன் அப்படிங்கிறது. ஏர் லேயரிங் பண்ணினதுக்கப்புறமா ரெண்டு பகுதியிலையும் வந்து கட்டுறதுக்காக பயன்படுத்துகிறோம். ஸோ இதை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்குறோம். நல்ல தடிமன் உள்ள குச்சியை வந்து நம்ம தேர்வு பண்ணிக்கணும். மேலே வந்து முதல்ல மேல்புற பட்டையை வந்து நீக்கணும். எங்கே நீக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா கணுப்பகுதிக்கு இடையில, புரியுதுங்களா? அப்போ அந்த ரெண்டு கணுவும் இருக்கும். அந்த ரெண்டு கணுக்கும் நடுவில் உள்ள இந்த மாதிரி அந்த பட்டையை வந்து தனியாக எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு வழுவழுப்பான அமைப்பு இருக்கும். இது வந்து கண்டிப்பாக அவசியமாக சிறப்பாக செய்யணும். எந்த வித பிசுறும் இல்லாமல் பண்ணணும். ஸோ இந்த கட்டின இடத்துல இந்த மஞ்சியை வந்து நல்லா சுற்றி வச்சு கட்டிடணும். நல்லா இறுக்கமாக கட்டிடணும். ஈரம் காற்று எதுவும் போகாத மாதிரி நல்லா இறுக்கமாக வச்சு கட்டிட்டு இதோட மேல் பகுதி கீழ்ப்பகுதி ரெண்டு பகுதியையும் நல்லா டைட்டாக கட்டிடணும். ஸோ இதில் வந்து தேவையான ஈரப்பதம் வந்து அதுலேயே இருக்குது. நம்ம புதுசாக இதில் வந்து தண்ணியை வந்து உள்ளே இது பண்ணி பண்ண முடியாது. இந்த மாதிரி கட்டினதுக்கப்புறமா பத்து பதினஞ்சு நாளையில் இதில் வந்து அந்த கணுப்பகுதி காமிச்சோம் இல்லைங்களா, அந்த வழுவழுப்பான த இருந்தது இல்லைங்களா, அந்த பகுதியிலேருந்து புதிய வேர்கள் வந்து உருவாகும். அந்த மாதிரி வேர் உருவாச்சுன்னா இதில் அந்த வெள்ளையாக நூல் போன்ற அமைப்பு வந்து அப்படியே இதில் வந்து ஓடி ஓடி கண் நல்லா கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த மாதிரி பண்ணுற போது இதுலேயே நம்ம நிறையா குறி அதிக எண்ணிக்கையிலான இதை வந்து நம்ம ஒரு செடியிலேயே வந்து பண்ணலாம். இந்த இதுதான் வந்து ஏர் லேயரிங் அந்த விண்பதியத்தோட முக்கியமான ஒரு பண்பு என்னென்னா, இருக்கிற செடியில் நம்ம நேரடியாகவும் கட்டலாம், உடனேவும் வந்து கட்டலாம், அதிக எண்ணிக்கையிலையும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து விண்பதியன் அப்படிங்கிற முறை, சரிங்களா? இது வந்து அலங்கார செடிகள், எலுமிச்சை, செம்பருத்தி அப்படின்னு ஒரு தேர்வு செய்யப்பட்ட செடிகளில் வந்து இந்த விண்பதியன் வந்து பண்ணலாம். கொய்யாவில் முக்கியமாக பண்ணலாம். கொய்யா தான் வந்து பெஸ்ட்டு எக்ஸாம்பிள், அதுலேயும் நம்ம பண்ணலாம். செய்முறை வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். நாற்றங்கால் தொழில்நுட்பத்தில் இது வரைக்கும் விதையில்லா பயிர் பெருக்க முறைகள் தோட்டக்கலை பயிர்களில் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது வந்து விதைகள் மூலமாக வந்து நாற்று உற்பத்தி எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து இப்போ நவீன தொழில்நுட்பத்தில் குழித்தட்டு நாற்றங்கால் முறை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த குழித்தட்டில் வளர்கிற நாற்றுகள் வந்து ஒரே சீராக இருக்கும். அதே சமயம் நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதுதான் வந்து குழித்தட்டு அப்படின்னு சொல்கிறது. இது ரொம்பவும் வந்து கொஞ்சம் லேசாக தான் இருக்கும். ரெண்டு சைடு நம்ம நல்லா வளைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதோட அடிப்பகுதியில் பார்த்தோம்னா சிறு சிறு துவாரங்கள் இருக்கும். ஸோ அந்த சிறு துவாரத்தின் மூலமாக தண்ணி வந்து வெளியேறிடும், அதிகப்படியாக இருக்கிற தண்ணி. ஸோ அதுக்காக அந்த துவாரங்கள் இருக்கும். ஸோ இது வந்து சிறிய விதைகள் போடுவதற்கு போதுமானது. ஸோ இதில் வந்து தொண்ணூத்தெட்டு குழிகள் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ரோட்ரே அப்படிங்கிறது, குழித்தட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து விதை வந்து போட போகிறதற்கான ஊடகம், அதாவது மண். அந்த மண் வந்து என்னென்ன கலவை அப்படின்னு சொல்லி பார்த்தா மக்கிய தொழு உரம், மண்புழு உரம், தேங்காய் நார், அதுக்கப்புறம் செம்மண். ஸோ இதோட கலவை, சரிங்களா? இந்த கலவை இதை வந்து இந்த ட்ரேயில் வந்து போட போகிறோம். ஸோ அதில் வந்து கல், மணல், சிறு சிறு அந்த குப்பைகள் எதுவும் இல்லாமல் சரியான முறையில் பண்படுத்தப்பட்ட மண்ணாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா நிரவணும். ஸோ நிரவுனதுக்கப்புறமா எல்லா குழிகளும் சரியான முறையில் நிரம்பி இருக்கணும். போட்டுட்டு மேலே இது மாதிரி வந்து ஒரு சீர் பண்ணிடணும். பண்ணினதுக்கப்புறமா இதில் வந்து இப்போ அந்த மண் வந்து சீரான முறையில் எல்லா குழிகள்லையுமே பரவி இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த குழித்தட்டில் வந்து ஊடகப் பொருள் மண் கலவை வந்து போட்டாச்சு. அடுத்தது இதில் வந்து வந்து விதைகள் வந்து ஊன போகிறோம். விதைகள் போடுவதற்கு முன்னாடி அதில் லேசான ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த விதைக்கான இடம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதில் வந்து நம்ம விதைகளை போடணும். இப்போ இந்த குழித்தட்டில் வந்து நம்ம விதைக்க போகிறது மிளகாய் விதை. இது வந்து விதை நேர்த்தி செய்யப்பட்டது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு குழிக்கும் ஒரு ஒரு விதைகள் வந்து போடணும். ஸோ அந்த மாதிரி போடுற போது நமக்கு விதைகள் வந்து வீணாகாது. ஸோ அதே சமயம் ஒவ்வொரு விதையுமே வந்து இப்போ ஹைப்ரிட்ஸாக இருந்ததுன்னா ஒவ்வொரு விதையுமே வந்து நமக்கு அதிக விலை மதிப்பு வரக்கூடியது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனம் பண்ணி ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு விதைகள் வந்து போடணும். ஸோ இது வந்து கையினாலே போடுற விதை வந்து இது போடுறோம். இது இல்லாமல் இப்போது நவீன தொழில்நுட்பத்தில் கருவிகள் கூடவே வந்துருச்சு, சரிங்களா? ஸோ அது வந்து ரொம்ப வேக விரைவில் வந்து விதைகள் வந்து போடப்படும். மிளகாய் விதை வந்து இதில் நம்ம போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா இதோட மேற்பரப்பில் திரும்ப அதே மண்ணை பயன்படுத்தி மேலே எல்லாத்துலேயும் வச்சு நிரவிடணும். ஸோ அதனால் ரொம்ப ஆழத்துலேயும் வந்து விதைகளை வந்து போடக்கூடாது. போட்டதுக்கப்புறமா இது வந்து நிழல் வலை கூடார துணி பார்த்தோம் இல்லைங்களா, அதை வந்து போடுறோம். இதை மேலே போட்டுட்டு இது மேலே தான் வந்து தண்ணி விடணும். ஸோ எதுக்காக அப்படின்னு கேட்டோம்னா, ஆரம்ப நிலையில் வந்து இப்போ தண்ணி கொடுக்குற போது விதைகள் வந்து எந்த வகையிலுமே வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி துணி அமைப்புகள் போட்டு அது மேலே பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டு அது மேலே தண்ணி விட்டுட்டு நம்ம இந்த ட்ரேவை கொண்டு போய் மிஸ்ட்டு சேம்பரில் வைக்கணும். மிஸ்ட்டு சேம்பரில் வச்சதுக்கப்புறமா ஒரு ஒம்பது நாள் கழித்து இது வந்து முளைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முளைச்சதுக்கப்புறம் அந்த துணியை வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரோஸ் வாளியில் திரும்ப தண்ணியை எப்போதும் போல் பராமரித்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே அதில் இருக்கும். ஸோ இருபத்தி ஓராவது நாள் தான் வந்து நமக்கு நடவுக்கு வந்து தயாராக இருக்கும். ஸோ இதுதான் வந்து குழித்தட்டு நாற்றங்கால் முறையில் நாற்று உற்பத்தி நவீன தொழில்நுட்பத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு. ஸோ இதில் வந்து நாற்று வந்து எப்படி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு செடிக்குமே வந்து ஒரே சீரான இடைவெளி இருக்குது. இதுக்கு கொடுக்க ஒவ்வொரு குழிக்கும் உள்ள அந்த சத்து பொருள் வந்து ஒவ்வொரு நாற்றுக்குமே போகும். ஸோ சீரான இடைவெளி இருக்கிறதுனால சூரிய ஒளி, வெப்பம், காற்று, சத்து பொருள் எல்லாமே வந்து ஒவ்வொரு செடிக்கும் தனித்தனியாக கிடைக்கும். எந்த வித போட்டியும் இருக்காது. ஸோ அதுதான் வந்து இந்த நாற்று வந்து சிறப்பாக வர்றதுக்கான முக்கியமான ஒரு காரணம். ஸோ அதே மாதிரி எ எல்லாமே வளர்ச்சி பருவமும் ஒரே மாதிரியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து நாற்று உற்பத்தியில் வந்து சிறப்பாக வர்றதுக்கான முக்கியமான காரணமாகும். இப்போது நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது மாவில் வந்து மல்டி கிராஃப்ட்டு, அதாவது பல ஒட்டு முறை அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து எப்போதும் சொல்கிற மாதிரி வேர்ச்செடி வேர்ச்செடி வந்து இது மூணு வருஷ கன்று, சரிங்களா? இதுக்கு மேலே வந்து தான் நம்ம ஒட்டு கட்டியிருக்கோம். இது வந்து இதில் நாலு வகையான ரகங்களை வந்து ஒட்டு கட்டியிருக்கோம், புரிஞ்சுதுங்களா? ஸோ நல்லா வளர்ந்த மூன்று வருட கன்று, அதில் வந்து இந்த மாதிரி புதிய கிளைகள் வந்து வரும் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து நம்ம பென்சில் திக்னஸ் உள்ள மாதிரி தேர்வு பண்ணணும். ஸோ அப்போ மொத்த செடியுமே வந்து வேர் செடியாக நம்ம பயன்படுத்துகிறோம், புரியுதுங்களா? ஸோ அப்போ இதில் வந்து நம்ம ஒட்டு கட்ட போகிறோம். எந்த மாதிரி ஒட்டு அப்படின்னு கேட்டால் மென்தண்டு ஒட்டு முறை, சரிங்களா? மென்தண்டு ஒட்டு முறைனா அந்த புதிய தளிர் வந்திருக்கிறதுல நம்ம இங்கே வி வடிவிலான கட்டு கொடுத்துட்டு திரும்ப தேர்வு செய்யப்பட்ட சயான் இல்லை தாய் செடி, அது வந்து இதில் என்னென்ன பண்ணியிருக்கோம்னா பெங்களூரா, இமாம் பசந்து, பங்கனப்பள்ளி, மல்கோவா, ஸோ இந்த மாதிரி நான்கு ரகங்களை வந்து ஒரே மரத்தில் வந்து ஒட்டு கட்டியிருக்கோம். ஸோ இந்த மாதிரியான மென்தண்டில் ஒரு ரகம், இன்னொரு மென்தண்டில் அடுத்த ரகம். ஸோ அந்த மாதிரி நான்கு மென்தண்டில் வந்து நான்கு ரகங்களை வந்து ஒட்டு கட்டியிருக்கோம். புரிஞ்சுதுங்களா? ஸோ அப்போ இந்த ஒரே மரத்தில் நான்கு வகையான ரகங்களை உடைய மா வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து முன்னாடியே உள்ள தொழில்நுட்பந்தான். பொதுவாக இது வந்து ஒரு ஆர்வத்தில் அவங்க பண்ணி வீடுகளாக இருந்தாலும் சரி, இல்லை பண்ணையாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஆர்வத்தில் பண்ணி பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த மரத்தில் வந்து மல்டி கிராஃப்ட்டு பல ரகங்களை உடைய ஒட்டு வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து மூன்று வருட வேர் செடின்னு சொன்னோம். இதில் வந்து இந்த பென்சில் திக்னஸ் உள்ள செடியில் தான் வந்து ஒட்டு கட்டியிருக்கோம். இப்போ அந்த வேர் செடியில் நான்கு ஒட்டு கொடுத்து கட்டியிருக்கோம்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து முதல் ஒட்டு இந்த கிளை, இந்த கணுப்பகுதி அந்த பாருங்கள் வி ஷேப்பில் இதில் கட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து சயான்னு சொல்கிற தாய் செடி. இதோட அமைப்பு பாருங்கள், ரெண்டு பக்கமும் அந்த இதெல்லாம் க இது பண்ணிவிட்டு அந்த மெல்லிய தண்டு மட்டும்தான் அதில் வருது. ஸோ இதில் வந்து கட்டுன இடம் இது, இந்த பகுதி, புரியுதுங்களா? இது வந்து ஒரு ரகம். அடுத்ததாக ஸோ இந்த கிளையில் ஒரு ரகம். எல்லாத்துலேயுமே வந்து அந்த we shape, வேர் செடியில் வந்து வி ஷேப்பும் அந்த இதில் வந்து அந்த வி வடிவத்தில் திசுக்களை வந்து நீக்கினதும் தான் வந்து பயன்படுத்துகிறோம். எல்லாத்துலேயுமே வந்து இதே மாதிரியான முறைகள் தான். இந்த பகுதியில் வந்து ஒட்டு கட்டியிருக்கு. இது வந்து மூணாவது ஒட்டு. நாலாவதாக உள்ளது இந்த கிளை. ஸோ மா மரத்தில் ஒரு வேர் செடியை பயன்படுத்தி நான்கு வகையான ரகங்களை வந்து ஒட்டு கட்டி இருக்கிறத பார்த்தோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஸோ இது நாலு ரகமும் இருக்குது. ஸோ இது எல்லாமே இப்போ வளர்ச்சி பருவத்தில் இருக்குது. இது காய்க்கும் தருணத்தில் வர்றபோது தான் அதோட தன்மை வந்து கண்டிப்பாக நம்மளால் உணர முடியும். ஸோ இது வந்து ஒரு வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வர ஒன்றரை வருஷத்தில் பூ பூத்து காய் காய்க்கும். ஸோ அப்போ ஒரே மரத்தில் நான்கு வகையான ரகங்கள் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ இது வந்து ஒரு சிறப்பான ஒரு மெத்தடு. இது தங்களோட ஆர்வத்தில் தான் பொ பொதுவாக பண்ணுறாங்க. பண்ணைகளாக இருந்தாலும் சரி, ஆராய்ச்சி நிலையம் எங்கேயா இருந்தாலும் ஒரு மரத்தை வந்து தன்னோட ஆர்வத்தில் பண்ணி இந்த மாதிரி முறைகளில் வந்து பயன்படுத்தி ஒட்டு கட்டலாங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம். நன்றி, வணக்கம்.